ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎஸ்கே மற்றும் ஆர்ஆர் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற லீக் போட்டியில் சிஎஸ்கே அணி பார்த்திங்கன்னா மிக மோசமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. மற்ற அணிகளை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கே அணியுடைய ஆட்டம் பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமான நிலைமையில் இருக்குது. இதன் காரணத்தினால சமூக வலைத்தளங்களில் சிஎஸ்கே ரசிகர்களே சிஎஸ்கே அணியையும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டையும் ரொம்பவே மோசமான முறையில் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலைமையில் இதன் காரணத்தினால பார்த்திங்கன்னா சிஎஸ்கே அணியோட மேனேஜ்மெண்ட் தற்போது அதிரடியான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. சிஎஸ்கே அணி இப்படி மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்துவதற்கு இந்த ஒரு முக்கியமான வீரர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க மீது தற்போது நடவடிக்கையை பாய்ச்சிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஐபிஎல் தொடரின் ஆரம்பத்தில் சிஎஸ்கே அணி தன்னுடைய முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை தன்னுடைய சொந்த மைதானமான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் விளையாண்டு வீழ்த்தினாங்க. அதுலேயும் ஒரு குறைவான டார்கெட்டை கூட கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் தான் சிஎஸ்கே அணி சேஸ் பண்ணாங்க. அடுத்து இரண்டாவது போட்டியில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்திலேயே ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் மிக மோசமான ஒரு தோல்வியை சந்தித்தாங்க. பல வருடங்களுக்கு பிறகு ஆர்சிபி அணி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வச்சு சிஎஸ்கே அணியை வீழ்த்தினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதுவே சிஎஸ்கே அணி மீது பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சுது. அந்த போட்டியிலேயே சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவுவதற்கு காரணம் அணியில் சில முக்கியமான வீரர்கள் முக்கியமான கேட்சுகளை தவற விட்டது தான் தோல்விக்கு காரணமாக அமைஞ்சுது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி, கலீல் அகமது போன்ற வீரர்கள் மோசமான ஃபீல்டிங்கை அவங்க பண்ணாங்க. அதே போல் பதிரனா, ரவிச்சந்திரன் அஸ்வின் போன்ற வீரர்களும் அதிகமான ஃபோரை தவற விட்டாங்க, ரன்களை வாரி வழங்கினாங்க. இந்த நிலைமையில ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் 183 அப்படின்ற ஒரு டார்கெட்டை சிஎஸ்கே அணி சேஸ் பண்ண முடியாமல் தோல்வியை தழுவுனாங்க. அதுவும் கடைசி 2 ஓவர்களில் சிஎஸ்கே அணியோட வெற்றிக்கு 40 ரன்கள் தேவைப்பட்ட நிலைமையில 34 ரன்களை எடுத்துட்டாங்க. 6 ரன்கள் வித்தியாசத்தில் சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவுனாங்க. ஆரம்பத்தில் விளையாடிய பேட்ஸ்மேன்கள் மிகவும் மெதுவாக விளையாடியதன் காரணத்தினால தான் கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா jadeja, dhoni, ஓவர்டன் போன்ற வீரர்கள் மீது அதிகமான ப்ரெஷர் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தற்போது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, ரச்சின் ரவீந்திரா போன்ற வீரர்களுக்கு தற்போது எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாத சீனியர் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின், வேகப்பந்து வீச்சாளரான மதிஷா பதிரனா இவங்களும் பவுண்டரிகளை பார்த்தீங்கன்னா தவற விட்டாங்க. அதே போல் அஸ்வின் அதிகமான ரன்களை வாரி வழங்கினாங்க. இது குறித்து தற்போது ஆலோசனை நடத்தும் போது இந்த வீரர்களுக்கெல்லாம் கடுமையான எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. இதே நிலைமை தொடரும் பட்சத்தில் சிஎஸ்கே அணியில் ஸ்குவாடில் இவங்க இடம்பெற முடியாதபடி இந்த சீசனில் செஞ்சுருவாங்களாம் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட். ஏற்கனவே பல இளம் வீரர்கள் வாய்ப்பு இல்லாமல் இருக்கும்போது அவங்கள பயன்படுத்துவதற்கு தற்போது திட்டம் போட்டிருக்காங்க. மேலும் அணியில் தற்போது இடம் பிடிச்சிருக்கக்கூடிய சீனியர் வீரர்கள் யாரேனும் வரக்கூடிய போட்டிகளில் சொதப்பும் பட்சத்தில் அவங்களுக்கு பதிலாக இளம் வீரர்கள் அணியில் இடம் பிடிப்பாங்க. ஐபிஎல் போட்டியில் மற்ற அனைத்து அணிகளுமே அதிரடியான ஆரம்பத்தை அவங்க கொடுத்து கொண்டு இருக்கும்போது சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் மட்டும்தான் பவர் பிளேயில் மிகவும் மந்தமாக விளையாடுறாங்க. அதே போல் ஃபீல்டிங்கில் ரொம்பவே அதிகமான கேட்ச் வாய்ப்புகளை தவற விடுறாங்க, பவுண்டரிகளை நழுவ விடுறாங்க. இது போன்ற வாய்ப்புகள் தான் சிஎஸ்கே அணிக்கு தோல்வி ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு தற்போது சிஎஸ்கேயோட மேனேஜ்மெண்ட் வீரர்களுக்கு தற்போது எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.